வணக்கம் நண்பர்களே, இது உண்மையோ ஆராய்க. நம்ம இன்னைக்கு எதை பற்றின காணொலி பார்க்க போறோம்னா, இந்த 500 ரூபாய் மற்றும் 1000 ரூபாய் நோட்டு ஒழிப்பு, இதுக்கு பின்னாடி இருக்கிற உலக அரசியல் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். தற்போது நடந்துட்டு இருக்க விடயங்கள் எல்லாமே மக்களை வங்கிகளுக்குள்ள சிக்க வைக்கும் மிகப்பெரிய திட்டத்தின் ஒரு தொடர்ச்சி தான், மற்றபடி எதுவும் இல்லை. கள்ள நோட்டுகளை விட வங்கிகளும் அது நடிக்கிற நோட்டுகளும் தான் மிகப்பெரிய பிரச்சனை என்பதை நம்ம புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அதுக்கு என்னுடைய பழைய காணொளிகள் உங்களுக்கு உதவியா இருக்கும். டிஸ்கிரிப்ஷன்ல அதனுடைய லிங்குகளை கொடுத்துருக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேயே ஒரு பெரிய அளவுல வங்கிகளுக்கு கீழே நம்மளை கொண்டு போற முயற்சினா அது நடந்தது பசுமை புரட்சி காலத்துல தான். அந்த நேரத்துல செயற்கையா ஒரு பஞ்சம் இந்தியா முழுவதும் உருவாக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பசுமை புரட்சின்னு ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டு அப்போதுதான் மக்கள் முதல் முதல்ல வங்கிகள்ல கடன் வாங்குறதை தொடங்குறாங்க. பசுமை புரட்சியும் இலுமினாட்டி திட்டங்கள்ல ஒண்ணுதான். இதை பத்தின விரிவான ஒரு காணொலியை பிறகு பார்க்கலாம். இந்த பசுமை புரட்சி தான் கிராமங்கள்ல தற்சார்போடு வாழ்ந்து கொண்டிருந்த நம்மளை முதல் முறையாக அதிக அளவுக்கு வங்கிகளை நோக்கி கடன் வாங்க உந்து தள்ளியது. தற்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கும் இந்திய அரசின் திட்டங்களான எல்லோருக்கும் வங்கி கணக்கு, 12 ரூபாய்க்கு காப்பீட்டு திட்டம், மானியத்தை நேரடியாக வங்கி கணக்கில் வரவு வைத்தல் போன்ற எல்லாமே இந்த ஒரு பெரிய திட்டத்தின் ஒரு பகுதி தான். 500 ரூபாய் மற்றும் 1000 ரூபாய் நோட்டு ஒழிப்புனால கருப்பு பணம் வெளியே வருமா அப்படின்னா நிச்சயமா வெளியே வரும். ஆனா யாருடைய பணம் வரும்னா சின்ன அளவுல கொள்ளடிக்கிறவங்களோட பணம் வெளியே வரும். ஆனா இந்திய அளவுல பெரிய பெரிய கொள்ளைகள் அடிக்கும் இலுமினாட்டிகளுடைய நேரடி அடிமைகளான டாடா, அதானி, அம்பானி, அப்புறம் பல அரசியல்வாதிகள், இவங்களுடைய பணங்கள்லாம் நிச்சயமா வெளியே வர போறது இல்லை. ஏன் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம இந்திய அரசுன்னு சொல்றேன், கட்சிகளை சொல்லலை, எந்த கட்சி வந்தாலும் சரி, என்ன நடக்குதுன்னா இந்த கொள்ளைக்காரங்களுக்கு வரிச்சலுகை, கடன் தள்ளுபடி அப்படின்னு பல இது கொடுக்கப்படுது. இந்திய ரிசர்வ் வங்கி பல்லாயிரம் கோடி ரூபாய் கடனா கொடுக்குது. ஆனா எதையும் திருப்பி வாங்குறதே கிடையாது. ஆனா நம்ம மாணவர்கள் யாராவது கடன் வாங்கினாங்கன்னா அவங்ககிட்ட இருந்து அதை வசூலிக்கிறதுக்கு இந்த கடன் வாங்கின கொள்ளைக்காரங்களையே நியமிச்சு கடன் வசூலிக்க சொல்லுது. இந்த மாதிரி இருக்க அரசாங்கமா இவங்ககிட்ட இருந்து கருப்பு பணத்தை வாங்க போது நீங்க நம்புறீங்க? இதை நம்புறவங்க நிச்சயமா முட்டாள்களா தான் இருக்க முடியும். இப்போ நம்ம ஒரு கடன் வாங்கணும்னா நம்ம வீட்டையோ ஒரு நிலத்தையோ காட்டி தான் வாங்க வேண்டியிருக்கு. ஆனா அந்த அதானி இவங்கெல்லாம் 1000 கோடி கணக்குல கடன் வாங்குறாங்க. இதெல்லாம் எப்படி அவங்களுக்கு கொடுக்கப்படுது? ஏன்னா இந்தியன் ரிசர்வ் வங்கி முதல்ல ஒரு தனியார் வங்கி, அது இலுமினாட்டிகளுடையது. அவங்க தங்களுடைய அடிமைகளுக்கு பணத்தை கொடுக்குறாங்க, திருப்பி வாங்குறது கிடையாது. இங்க பெரிய பிரச்சனை கள்ள நோட்டோ கருப்பு பணமோ இல்லை, நல்ல நோட்டுன்னு நம்ம சொல்றது தான் மிகப்பெரிய பிரச்சனை. பணம் என்பது வெற்று காகிதம். உலகத்திலேயே மிகப்பெரிய புத்திசாலித்தனம் எது என்பது பணத்திற்கு மதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்களை நம்ப வச்சது தான். இதை பத்தி என்னுடைய பழைய காணொலிகளில் சொல்லியிருக்கேன். அதை கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு இந்த காணொலியில் இருக்க பல விடயங்கள் புரியவே செய்யும். முதல்ல இன்னொரு விடயம் சொல்லிடுறேன். புதுசாக வந்திருக்க பணத்தில் சிப்பு இருக்கதா சொன்னதெல்லாம் கட்டுக்கதை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இலுமினாட்டிகளுக்கு இதனால என்ன லாபம்? இந்த ரூபாய் நோட்டு செல்லாது அப்படின்னு அறிவிச்சது யாருக்கு பெரிய பிரச்சனைன்னா நகரங்களில் வாழ்கிற சாதாரண மக்களுக்கு தான். பல பேர் வந்து உணவுக்கு கூட சில்லறை இல்லாத நிலை ஏற்பட்டிருக்கு. பல பேர்கிட்ட இன்னும் வங்கி கணக்கு இல்லை. அதே நேரத்தில் கிராமங்களில் வாழ்கிற தற்சார்பு மக்களுக்கு இதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம வந்து தற்சார்பு வாழ்க்கையை பற்றி இன்னும் அதிகமாக பேசவும் அதை பற்றி தெரிஞ்சுக்கவும் வேண்டியிருக்கு. நம்ம தற்சார்பு வாழ்க்கைக்கு திரும்பி ஆகணும், இல்லைன்னா எல்லாத்துலேயும் மாட்டிப்போம். சரி, இன்னும் 3 வாரத்துக்குள்ள இந்த பிரச்சனையால என்ன நடக்க போகுது அப்படின்னா எல்லாரும் ஒரு முடிவுக்கு வர போறாங்க. நிச்சயமா வங்கி கணக்கு வேணும், நிச்சயமா ஏடிஎம் கார்டு வேணும். அதோட வணிகர்கள் ஒரு முடிவுக்கு வருவாங்க, நமக்கு வந்து ஸ்வைப்பிங் மிஷின் வேணும், அப்பதான் வந்து வணிகத்தை தொடர்ந்து செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர போறாங்க. இதனால வந்து வங்கிகளுக்கு கீழே நம்மளுடைய மொத்த பொருளாதாரமும் செல்ல போகுது, அதுதான் முடிவு. அதோட மட்டும் இல்லாம பணத்து மேல் இருக்கும் நம்பிக்கை வந்து மக்களுக்கு போய் ஏடிஎம் கார்டையே பயன்படுத்தும் வழக்கம் இன்னும் அதிகமாக்கப்படும். இதன் வழியா வந்து பணம், காகித பணம் இல்லாத ஒரு சமூகம் உருவாக்கப்படும். பணம் என்பது வெறும் கணினி எண்களாக மாறும். அப்போ வந்து இந்த வங்கிக்கு வந்து நம்மளை கட்டுப்படுத்துறது இன்னும் எளிதாயிரும். அதாவது வெறும் எண்களை கொடுத்தால் போதும், காகித பணம் கூட தேவையில்லை. இதை பற்றியும் நான் பழைய வீடியோவில் இன்னும் தெளிவாக சொல்லியிருக்கிறேன்.
எனவே இந்த 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டு ஒழிப்புங்கிறது நம்மளுடைய பொருளாதாரத்தை வங்கிகள்கிட்ட சிக்க வைக்கிற ஒரு பெரிய திட்டத்தின் தொடர்ச்சி தான். எல்லா நாடுகள்லையும் இந்த மத்திய வங்கிகள் அரச குடும்பத்தால தான் இயக்கப்பட்டு வருது. நண்பர்களே, நான் வங்கிகளை பற்றி உங்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு இது வந்து உங்களுக்கு புரிஞ்சதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கும். நீங்கள் தேடுங்க, தேடி அதை கண்டுபிடிங்க. அப்படின்னா உங்களுக்கு அது மேலே நம்பிக்கை வரும். நீங்கள் வந்து வங்கிகளை பற்றி புரிஞ்சுப்பீங்க. ஒன்று மட்டும் மறந்துடாதீங்க, தற்சார்பு வாழ்க்கை ரொம்ப முக்கியம். தற்சார்பு வாழ்க்கைக்கான எல்லா வழியும் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.